வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். மகர ராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் என்ன பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மகர ராசி என்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பகவானை சொல்லும். ஏன்னா ஒரு கோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் 5ஆம் பாவத்துக்கும் 10ஆம் பாவத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் உங்க ராசியில வந்து அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மாதம் நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்க போகிறது. அந்த ராசியில வந்து அமர்ந்து அந்த ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூலத்திரிகோண பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய தன்மையிலும், அந்த சுக்கிரன் சனிக்கு உகந்த ஒரு நட்பு கிரகம் என்கின்ற காரணத்தாலும் உங்களுடைய மனசு, எண்ணம், செயல், சிந்தனை சார்ந்த விஷயத்தில் நற்பலனை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. என கடந்த சில ஆண்டுகளாகவே உங்க மனதுக்குள்ள பல போராட்டங்களையும் பல சங்கடங்களையும் சந்தித்து கொண்டிருந்த உங்களுக்கு விடிவு காலம் பிறக்க இருக்கிறது. ஏன் சொல்ற அப்படின்னா, சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கார், குருவின் பார்வை பெற்றிருக்கு. உங்க ராசியில் ஒரு சுப கிரகம், ஒரு குருவினுடைய பார்வை, இந்த இரண்டு சுப கிரகங்களினுடைய இருப்பு பார்வை இருக்கக்கூடிய இந்த மாதம் உங்களுக்கு நல்லது. என்ன நல்லது நடக்க போகுது? முதலில் உங்க மனதில் இருந்து வந்த அழுக்குகளை களைய போகிறார். அதாவது முடியுமா முடியாதா ஒரு குழப்பம் இருந்ததல்லவா, ஒரு தடை இருந்ததல்லவா, ஒரு டல்னஸ் இருந்ததல்லவா, அது அத்தனையும் விலகப் போகிறது. தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய தன்மை, ஒளித்தன்மையோடு இருக்க போகிறீர்கள். இதுவரைக்கும் ஒரு இருட்டு படர்ந்திருந்தது அல்லவா, ஒரு இருட்டில் இருக்கும்போது எப்படி இருக்கும், ஆனா இப்போ ஒளியோடு இருக்கிறீர்கள், வெளிச்சத்தோடு இருக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் உருவாக்கும். அப்ப ராசிநாதன், ராசி அதிபதி, அந்த ராசியை சுபகிரகங்களுடைய பார்வை பெறும் பொழுது நல்லா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். அப்போ உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கு. எந்த தடை இருந்ததோ, எதை செயல்படுத்த முடியாமல் இருந்ததோ அதை இப்போ செயல்படுத்த போகிறீர்கள். நீங்கள் நன்றாக இருக்க போகிறீர்கள். உங்க எண்ணம் நன்றாக இருக்கு, உங்க சிந்தனை நன்றாக இருக்கு, பெரிய மனிதர்களின் தொடர்பு உண்டு, கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு. எத்தனை இஷ்ட தெய்வத்தை வழங்கியிருப்பீர்கள், போயிருப்பீங்க, வணங்கியிருப்பீங்க, பரிகாரம் செஞ்சிருப்பீங்க. அது இது குடும்பத்தில் பிரச்சனை, அந்த பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை. அதாவது மனசு நன்றாக இருந்தால் எல்லாமே நல்லா இருக்கும் அல்லவா? இது வரைக்கும் மனசு சரியில்லை, இப்போ மனசு நன்றாக இருக்க போகிறது. இப்போ அப்படியே எங்கேயோ ஒரு, அதாவது ஒரு பறந்து செல்லக்கூடிய ஒரு ஒரு என்ன சொல்றது, இதுவரைக்கு அடைபட்டு இருந்த உங்களுடைய எண்ணம் எல்லாம் இப்போ அப்படியே வெளியில வரப்போகிறீர்கள்.
அடைந்து அது மன அழுத்தம் ப்ரெஷரோட நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லை என்று சொன்னவர்கள் இப்போ நல்லா இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த கோச்சார ரீதியாக இந்த மாதம் சிறப்பாக இருக்க போகிறது. ஏன்னா அஞ்சுக்குரியவன் அல்லவா, பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, கடவுள் அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த இடத்துல குரு பகவான் அமர்ந்து அந்த ஐந்துக்குரியவனான சுக்கிர பகவான் தனக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ராசியில வந்து அமரும் போது பூர்வம் புண்ணியம் உங்களுக்கு பலப்பட போகிறது. பூர்வீகம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகிறது. நல்லவைகள் நடக்கப் போகிறது. குரு பார்க்கிறார், நல்லது நடக்கப் போகிறது, நல்ல காரியங்கள் நடக்கப் போகிறது. குழந்தைகளால் மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்க போகிறது. குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. குழந்தைகள் இதுவரைக்கும் எங்கெங்கெல்லாம் போகணும், என்னென்ன ஆசைகள் இருந்தது, ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய தன்மை, குழந்தைகளுக்காக நீங்கள் அத்தனையும் செய்து மகிழக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ஒழுக்கம் நன்றாக இருக்க போகிறது. குலதெய்வம் ஆசீர்வாதம், அஞ்சாம் இடம் என்பது குலதெய்வம், குலதெய்வத்தினுடைய அருள் கிட்ட போகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். மனச்சாட்சி மூலமாக மனசாட்சியாக நடக்க போகிறீர்னு சொல்றீங்க. யாருக்கு துரோகம் விளைவிக்கக்கூடிய எண்ணம் இல்லை, ஒரு கெட்ட எண்ணம் என்பது இல்லை, மனசாட்சியுடன் செயல்படக்கூடிய தன்மை. ஏன்னா அஞ்சு நல்லா இருக்கார், அப்ப மனசாட்சி நன்றாக இருக்கிறது, மனம் நன்றாக இருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே 10ஆம் அதிபதியும் அவரை 10க்கு தனக்கு 4ஆம் இடமான கேந்திரத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப தொழில் நன்றாக இருக்க போகிறது. தொழில் கடந்த காலத்தில் சில அழுத்தங்களையும் பிரஷர்களையும் சில நஷ்டங்களை சந்தித்துக் கொண்டிருந்த மகர ராசி என்பவர்களுக்கு புத்துணர்வுடன் செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஒரு மனசு நல்லா இருக்கணும்ல, ஒரு தன்னம்பிக்கை வேணும்ல, எது செஞ்சாலும் எது செய்யலைன்னாலும். சோர்வாக இருந்தீர்கள்லவா, இப்ப சோர்வு இல்லை, உங்களுக்கு ஒரு பாதை காட்டி கொண்டிருக்கிறது, வெளிச்சம் உங்க முன்னாடி இருக்கு, இதை செய்தால் நன்று என்று சொல்லக்கூடியதும் நல்ல வழிகாட்டிகள் உங்களுக்கு இப்ப கிடைக்கப் பெறுகிறார்கள், குருமார்கள் இருக்கிறார்கள், உங்களுடைய பெரியோர்களினுடைய ஆசீர்வாதம் அனுகூலம் இருக்கு, உங்களை விட பெரியவர்களினுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப தொழில் நன்றாக இருக்க போகிறது, வேலையில் பட்ட கஷ்டங்களுக்கு விடை கொடுக்க போகிறது. ப்ரமோஷன் கிடைக்காதவர்கள் ப்ரமோஷன் கிடைக்க பெறுவீர்கள். ஏன்னா நீங்க நல்லா இருக்கணும்ல, நல்லா இருக்கணும், நல்லா இல்லை அப்படிங்கிற வார்த்தை இல்லாமல் இப்ப நான் நல்லா இருக்கிறேன் என்கின்ற வார்த்தை சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறதுன்னு சொல்லலாம்.
சரி, லாபாதிபதி போய் நீச்சமாக இருக்கிறார்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். 11க்குரியவன் நீச்சம். அப்ப நீச்சம் அப்படின்னு கொஞ்சம் ஒரு வலு குறைவென்றாலும் சுக்கிரனுடைய பார்வை பெறுகிறது அந்த செவ்வாய் பகவானுக்கு. அப்ப என்ன லாபம் கிடைக்கப் போகிறது, மன மகிழ்ச்சி சந்தோஷம் கிடைக்கப் போகிறதுன்னு சொல்லலாம். நான்காம் அதிபதி செவ்வாய் சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை இருக்கு. சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்க்கிறார். பிருகுமங்கள யோகம் கிடைக்க பெறுகிறது. பிருகுமங்கள யோகம் இருக்கும் போதே என்ன, நிலத்தின் மூலமாக அனுகூலம் ஆதாயம், வீட்டின் மூலமாக அனுகூலம், புதிய வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. பில்டர்ஸ், கட்டிடம் கட்டி விற்பனை செய்து கொண்டு இருப்பவர்கள், ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள், விளையாட்டு துறையில் இருக்கின்றவர்கள், விளையாட்டு துறை சார்ந்த உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கின்றவர்கள் அனுகூலம் ஆதாயம் கிடைக்கப் பெறுகிறது. மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், செவிலியர்கள், மருத்துவம் துறை சார்ந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கின்றவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் இருக்கிறது. நெருப்பின் மூலமாக செய்யக்கூடிய சமையல் சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி இருக்கின்றவர்கள் நல்லது நடக்கும். சீருடை அணிந்து பணியாற்றிக் கொள்ளக்கூடிய யூனிஃபார்ம் சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய இந்த இராணுவம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், காவல்துறையில் இருக்கின்றவர்கள் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா செவ்வாய் நீச்சம் பெற்று அதுக்கப்புறம் வலுவாகிறார். ஸோ அனைத்து விதமான பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட, செக்யூரிட்டி சம்பந்தப்பட்ட, சேஃப்டி ஆபீசர் என்று சொல்லக்கூடிய ஸோ அந்த மாதிரியான துறையில் இருக்கின்றவர்களுக்கும் இந்த காலகட்டம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த மகர ராசினருக்கு அமைய பெறும் அப்படின்னு சொல்லலாம். பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார், நல்ல பாக்கியம் கிடைக்கப் போகிறது. லாபஸ்தானத்தை பார்க்கிறார், ராசியை பார்க்கிறார். 1, 5, 9ஆம் இடங்கள் பலப்பட போகிறது. 1, 5, 9, 11 என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஸ்தானங்கள் வலுப்பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நினைத்தது நடக்கும். நினைத்து பார்க்க முடியாத சில விஷயத்தில் நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை இருக்கு. 8க்குரியவன் 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கார். எதிர்பாராத விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. இந்த டிசம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் 8க்குரியவன் அட்டமாதிபதி, உங்களுக்கு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானத்தை தரக்கூடிய அந்த 8ஆம் அதிபதி போய் 12இல் மறைகிறார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. எதையெல்லாம் உங்களுக்கு அழுத்தி கொண்டிருந்தது, எதையெல்லாம் உங்களுக்கு வலியை கொடுத்து கொண்டிருந்தது, எதையெல்லாம் உங்களுக்கு பாதிப்பு கொடுத்து கொண்டிருந்தது, எதையெல்லாம் செயல்படுத்த முடியாமல் வீக்காக இருந்தீர்களோ, இப்போ திடீர் என்று உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. திடீர் ப்ரமோஷன், திடீர் மாற்றங்கள், திடீர் அதாவது என்ன சொல்றது, போக முடியல, போக முடியல, செய்ய முடியலங்கிறது செய்து காட்டக்கூடிய தன்மைகள் நன்றாக இருக்கிறது. தனம் பெருகக்கூடிய தன்மை, குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை, குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய தன்மை. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தது கடந்த 2 வருடங்களாகவே, தம் பேச்சை கேட்கல, அது செய்யல, இது செய்யல, கருத்து வேறுபாடுகள், பிடிக்கல. ஸோ இந்த மாதிரி இருந்தவர்கள் எல்லாம் இப்போ ஒன்றுக்கொன்று புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, நிறைய அனுபவ பாடத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டது. குடும்பம் என்றால் என்ன, தனம் என்றால் என்ன, வாழ்க்கைங்கிறது என்ன, உறவுகள் என்னென்ன, சொந்த பந்தங்கள் என்ன, இப்படி அத்தனை தொழில் விஷயங்கள், வேலை விஷயங்கள், நண்பர்கள் எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கற்றுக் கொடுத்து விட்டது. இப்போ அந்த ஏழரை சனி முழுவதுமாக உங்களுக்கு விலகப் போகிறது. சனி போகும்போது எல்லாத்தையும் கொடுத்து விட்டு செல்வார். இழந்ததை மீட்டு தரக்கூடிய தன்மை, விடுதலை கிடைக்கப் போகிறது. மனசு நன்றாக இருக்கப் போகிறது. நல்ல குட் நியூஸை எதிர்பார்க்கலாம் இந்த மாதம். சரி, ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஒன்றும் இல்லை, உங்கள் குலதெய்வத்தை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். குலதெய்வத்தின் அருளாசி நிச்சயமாக உங்களுக்கு அனைத்து விதத்திலும் நன்மை தரும். ஒரு அமாவாசை என்றோ பௌர்ணமி என்றோ குலதெய்வத்தை சென்று வழிபட்டு வருவீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனை, திட்டங்கள், புகழ், கௌரவம் அனைத்தும் கிடைக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.